வழங்குபவர்கள் Modfun from JFA, World Class Furniture.
Kashi நகரமே ஒரு யந்திரம் மாதிரி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில்
என்னம்மா இப்படி கஷ்டமான கேள்விகளை கேட்குறீங்க சாயந்தரம்?
அங்கே போனவங்க யாரும் திரும்பி வரத்துக்கு இஷ்டப்படலை. அங்கேயே உள் வளர்ச்சிக்கு ரொம்ப சாதகம் இருக்குது.
நீங்கள் வந்துட்டீங்க தானே? சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
இப்போது ஆசிரமத்தில் பார்த்தானா நிறைய பேர் இங்கே வராங்க, சாதனை பண்ணுறாங்க, ஆனால் இங்கேருந்து திரும்பி போக மனசு இல்லாமல் இங்கேயே தங்கிடுறாங்க. இப்போது ஆசிரமமும் அந்த மாதிரி ஏதான ஒரு யந்திரமாக இருக்குதா?
ஏங்க
இங்கேயும் அந்த மாதிரி ஏதான ஒரு அமைப்பு உருவாகுதா அப்படின்னு ஒரு கேள்வி.
இந்த பூமியில் பல இடங்களில் பல விதமான சக்தி செயல்படுது. இதில் முக்கியமாக இந்த அக்ஷரை தீர்க்கரை பூமி சுத்துது, தெரியும் தானே? சில பேருக்கு அதெல்லாம் சாமானியமாக புரியல. கொஞ்சம் தண்ணி போட்டவங்க மட்டும்தான் புரியுது பூமி சுத்துது. நான் அவர் அங்கே எப்படி ரோட்டில் பார்த்தேன், இங்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க தானிக்கண்டியில். அவனை எப்பவுமே குடிக்காமல் வீட்டுக்கு போக மாட்டான். அவன் பார்த்தப்போல எனக்கு ஒரு உண்மையினால புரிஞ்சிருச்சே, பரவாயில்ல, இப்படி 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 போனால் பூமி சுத்துதுன்னு புரிஞ்சிருச்சு. உருண்டையாக இருக்குது சுத்துதுன்னு அது ஒன்றும் புரிஞ்ச மாதிரி தெரியுது அவனுக்கு. நம்ம எதனாலும் இப்படி சுற்றுனா அது இப்படி போகணும்னு முயற்சி பண்ணுது. ஆனால் இது போகாது, உருண்டையாக இருக்கிறதுனால இது போகாது. ஆனால் சக்தி இப்படி போகுது, ஒரு ஃபோர்ஸ். இது முக்கியமாக இந்த 11லேருந்து இந்த லாட்டிடியூடில் 11லேருந்து 33க்குள்ளே இது ரொம்ப நேரமாக நடக்குது. நம்ம இப்படி உட்காந்தா, இப்போ நீங்கள் இப்படி நின்னீங்கன்னா உங்கள் கால் பிடிச்சி இப்படி சுற்றி வச்சா நான் சக்தி எல்லாமே தலைக்கு ஏற மாதிரி ஆகுதா இல்லையா? ரத்தம் அங்கே போகுது, சக்தி கூட அங்கே போகுது. இப்போ பூமி மேலே இப்படி நின்னா அதுதான் நடந்திருக்கு நமக்கு. இப்படி சுற்றுது சக்தி, இப்படி போகுது. நாம் இந்த 11 லாட்டிடியூட்லேருந்து 33 லாட்டிடியூடில் இது ரொம்ப நல்லபடியாக நடக்குது நமக்கு. நாம் கரெக்டாக அங்கே இருக்கிறோம்.
இதனால யோகத்தில் என்ன சொன்னோன்னா, அந்த சூன்யத்துலேருந்து 33 வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனால் 11லேருந்து 33க்கு ரொம்ப தீவிரமாக இருக்குது, ரொம்ப நல்லா ஒரு திசையில் இருக்குது, மனிதனுக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது இப்படி சுற்றுது, இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டா இங்கே இப்படி சுற்றுனா இது இப்படி போகுது, இங்கே போகிற சக்தி இப்போ இங்கே போகுது, போக போக இங்கே போகுது. இந்த சரியான நம்ம லாட்டிடியூடில் இருந்தால் சக்தி இப்படி போகுது. யோக கலாச்சாரத்தில் நம்ம என்ன சொன்னோன்னா, இந்த யோக விஞ்ஞானத்தில் இந்த ஒரு லாட்டிடியூடில் இருந்தால் தானாகவே சக்தி மேல் நோக்கி போகிறதுனால நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே அது தீவிரமாக போயிடும். இதனால இது முழுமையாக உலகத்தில் இது ஒரு க்ஷேத்திரம் சொன்னாங்க. இதில் எந்தெந்த தேசம் வருது அங்கெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் அறிவு தானாகவே அதிகமாக இருக்கும். கலாச்சாரத்தில் இல்லைனாலும் அங்கே அந்த மாதிரி மக்கள், அந்த மாதிரி தனி மனிதர் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. என்ன இருக்குன்னா தானாகவே சக்தி உடலில் மேல் நோக்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இது கவனிச்சுட்டு, ஓ இது ஒரு மனிதனுக்கு இந்த அளவுக்கு நடக்குது, நாம் இதுக்கு மேலே மனிதனா ஒரு மாதிரி யந்திரம், இது இந்த உடல்ன்றது ஒரு மாதிரி யந்திரம், இந்த யந்திரம் பத்தாது, இன்னொரு பெரிய யந்திரம் உருவாக்கிடலாம். ஆனால் அவர் என்ன பண்ணாங்க, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த kasi என்ற ஒரு யந்திரம் உருவாக்குனாங்க. kasi என்னன்னா வெளிச்சு, ஒரு வெளிச்சு தூணு மாதிரி உருவாக்கணும். வெளிச்சு தூணு உருவாக்குறது என்னத்துக்குன்னா, எது எல்லை இல்லாததோ அது கூட தொடர்பு வச்சுக்கணும். நீங்கள் இந்த கதை கேள்விப்பட்டிருக்கீங்க, சிவனுக்கு பிரம்மனுக்கு விஷ்ணுவுக்கு காம்படிஷன் வந்துருச்சு, யார் பெரிய ஆளுன்னு நினச்சா சிவனை அப்படியே ஒரு வெளிச்சு தூணாக நின்றுட்டான். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இது kasi பற்றி இந்த பேச்சு. ஒரு வெளிச்சு தூண் உருவாக்குனாங்க. அப்படி இது உருவாக்குறதுக்கு இந்த யந்திரத்துக்கு, இந்த ஒரு யந்திரத்துக்கு இது பலவிதமான தன்மை இதில் இருக்குது. முக்கியமாக 54 சக்தி கோயில், 54 சிவன் கோயில் உருவாக்குனாங்க. 54 54 சொன்னா எவ்வளோ? 108. 108 ஆயிடுச்சு. இந்த 108க்கு நம்ம உடலுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. 108க்கும் நம்ம சூரிய மண்டலத்துக்கு ஒரு பிரமாதமான ஒரு தொடர்பு இருக்குது. சூரியனுடைய விட்டம் எவ்வளோ இருக்குதோ, இந்த பூமிக்கு சூரியனுக்கு எவ்வளோ தூரம் இருக்குதோ, இது 108 மடங்கு இருக்குது. பூமியோடைய விட்டம் எவ்வளோ இருக்குதோ சூரியனுடைய விட்டத்துக்கு ஒப்பிட்டு பார்த்தா அது 108 மடங்கு இருக்குது.
சந்திரனுடைய விட்டம் எவ்வளோ இருக்குதோ, பூமிக்கு சந்திரனுக்கு தூரம் எவ்வளோ இருக்குதோ, இது பார்த்தா 108 மடங்கு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதே விதமாக இந்த உடலில் 114 சக்கரங்கள் இருந்தாலும் 2 உடல் வெளியே இருக்குது, 112 உடலுக்குள்ளே இருக்குது. இந்த 112ல் 4 சக்கரங்கள் பற்றி நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அது அப்படி தான் இருக்குது. 108 கூட தான் நாம் செயல்பட முடியும். இது செயல்பட்டால் அந்த 4 தானாகவே மலரும். நாம் ஒன்றும் அதுக்கு செய்ய தேவையில்லை, அதை நாம் செய்ய முடியாது. இந்த 108 நல்லா கவனிச்சா அது தானாகவே மலரும். அதனால யோகத்தில் உடலில் 108ன்றது முக்கியமானது. இதனால் மந்திரம் சொன்ன 108, மணி போட்டால் 108, ருத்ராட்சி போட்டால் 108. எதுக்குன்னா இதுக்கு 108க்கு சூரிய மண்டலத்தில் நடக்கிற பலவிதமான செயலுக்கு ரொம்ப ஆழமான ஒரு தொடர்பு இருக்குது. 54 தேவி கோயில், 54 சிவன் கோயில், ஒரு 400க்கு மேலே கோயில் பல விதமாக பண்ணி ஒரு பெரிய யந்திரம் உருவாக்குனாங்க. யந்திரம் உருவாக்கி ஒரு வெளிச்சி தூண் உருவாக்குனாங்க. வெளிநாட்டில் இந்த வந்தவங்க இது இருக்கக்கூடாது, இது இருந்தால் இவருக்கு சக்தின்னு சொல்லி அதெல்லாம் ஒடிச்சு இல்லாத அசிங்கங்களெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அப்படி இருந்தாலும் இப்போ கூட ஒரு பிரமாதமான செயலங்க நடக்குது. அப்போ எப்படி இருந்தோம் நாம் பார்க்கறதுக்கு நாம் கண்ணில்லை. அப்போ இப்போ கூட ஒரு குப்பை தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த குப்பை தொட்டியில் கூட அங்கே இருக்கிற ஒரு அதிர்வு, அங்கே இருக்கிற ஒரு தன்மை நாம் தப்பிச்சுக்க முடியாது. நல்லா வச்சுருந்தா எல்லாரும் உணர்ந்திருப்பாங்க. இப்போ குப்பை தொட்டி மாதிரி இருக்க நல்லா நிறைய பேர் அந்த பக்கமே பார்க்க மாட்டாங்க. நல்லபடியாக வச்சுருந்தா இன்னும் எவ்வளவோ பேர் உணர்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ உணரணுன்னா அந்த குப்பை தொட்டி தாண்டி போய் உட்காந்துக்கணும். இது மாற்றணும்னு நாம் இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்கிறோம். யாரோ அங்கே 4-5 பேர் சேர்த்து அந்த காசியில் அந்த கோயில் அந்த ஆறு பக்கத்தில் இருக்கிற குப்பைனால் எடுக்கணும்னு இப்போ நாம் அதுக்கு ஒரு முயற்சி, அதுக்காக நம்ம ஒரு சுவாமி போட்டு நம்ம மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறோம். கை வச்சுக்கோங்க, தேவை வரும். நான் அவருக்கு சொல்லிட்டேன், நான் தமிழ்நாட்டிலேருந்து 250 பேர் வாலண்டியர் கூட்டிகிட்டு வரேன் ஒரு வாரம். 250 பேர் வந்து நாம் எல்லாமே க்ளீன் பண்ணி போடுவோம். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டு போவோம். நீங்கள் அப்படி கொஞ்சம் வச்சுக்கோங்க, நான் வேணும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நாம் பண்ணிட்டு போகிறோம், மித்த டைமில் நீங்கள் வச்சுக்கோங்க. அங்கே கடை வச்சுருக்கிறவங்க, கோயிலில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்போ பேசுறதுக்கு மெதுவாக ஆரம்பிச்சிருக்கிறோம். அவர் ரொம்ப பழகிட்டாங்க அந்த குப்பையில், சுலபமாக வெளியே வர மாட்டாங்க.
இது ஒரு யந்திரம், ஒரு மகத்தான யந்திரம். எவ்வளவோ உருவாக்கியிருக்கிறாங்க இந்த மாதிரி உலகத்தில். ஆனால் இந்த அளவுக்கு, இந்த ஒரு பெரிய அளவுக்கு எங்கேயோ பண்ணது கிடையாது. ரொம்ப மகத்தான ஒரு காரியம். ஆனால் நாம் அதை காப்பாற்றிக்க முடியல, உடஞ்சி போச்சு எல்லாமே. தியானலிங்கம் கூட அப்படி தான். அதுக்கு ஒரு அடிப்படையான வடிவியல் இருக்குது. இது எல்லாமே இப்போ நான் சொல்ல முடியாது, ரொம்ப விஞ்ஞானம் ஆகிடும், அதில் கணிதம் வந்துடும். கணிதம் எல்லாமே பேசினா உங்களுக்கு தலைவலி வந்துடும். அதனால ரொம்ப எளிமையாக சொல்லணும்னு நாம் இது உருவாக்குறப்போ ஸ்பந்த ஹாலன் உருவாக்கணும். அது அப்போது அதெல்லாம் சுத்தம் எல்லாம் இல்லை. நான் இந்த நோக்கத்தில் வைக்கணும்னு சொன்னேன். அதுக்கு பல கேள்வி வந்தது, இப்படி சரியில்லை அப்படி சரியில்லைன்னு எல்லாம் பேசினாங்க. நான் பரவாயில்ல நீங்கள் வைங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஸ்பந்தான்னு என்னென்னா, உருவில்லாத நிலையில் இருக்கிறப்போ சக்தி, அதுக்கு ஸ்பந்தான்னு சொல்லுவோம். முதலாவது அதிர்வு வந்துடுச்சு, ஆனால் இன்னும் உருவு வரல, அதுக்கு ஸ்பந்தான்னு சொல்கிறது. அது அந்த மாதிரி நிலை, அதுக்கு ஒரு மாதிரி ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம், அது அந்த மாதிரி நிலை. அதுக்கு இந்த தேவி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கரெக்டாக ஒரு அதே ஒரு கோணத்தில் இருக்குது. தியானலிங்கம்ன்றது அந்த கோயிலுக்கு இது ஒரு கர்ப்பத்து மாதிரி, கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி. உள்ளே போனால் கர்ப்பத்து மாதிரி இருக்குதா இல்லையா? கர்ப்பம்னு என்னென்னா இது ஏதோ ஒரு பெண்ணுக்குள்ளே இருக்கிற ஒரு பாகம்னு நினச்சிக்க வேண்டாம். ஆமாம், நம்ம உணர்வுல அப்படி தான். ஆனால் முக்கியமானது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நேரத்தில் எப்போ நம்ம கையில் எந்த செயல் இல்லையோ, நம்ம படைத்தல என்ன நடக்கலை, அந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிற அந்த இடத்துக்கு நாம் கர்ப்பம்னு சொல்லுவோம். இதனால எதுக்கு தாய் என்ன கும்பிடுறது எல்லாமே வச்சது என்னத்துக்குன்னா, அவளை எப்படியோ இருக்கட்டும், கொஞ்சம் வளர்ந்துட்டிங்கன்னா பார்த்து அவர் சரியில்லை இவர் சரியில்லை எல்லாம் வருது, அவள் எப்படியோ இருக்கட்டும், தெரிஞ்சோ தெரியாமையோ, அவளுக்கு புரிஞ்சிருச்சேன்னு இல்லை, தெரியாமல் கூட நம்ம கையில் எந்த செயல் இல்லாமல் இருக்கிறப்போ அந்த ஒரு இடம் இதுக்கு கர்ப்பம்னு சொல்லுவோம்.
இது கர்ப்பத்துக்குள்ளே இருக்குது, அந்த கோணம் அங்கே இருக்குது. இப்படி இதில் பல விஷயம் இருக்குது. இதெல்லாம் ஒரு புத்தகத்தில் எழுதும், இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் தலை வந்துடும். என்னத்துக்குன்னா இதுக்கு ரொம்ப கணிதம் இருக்குது. இது இந்த கணிதம் எல்லாம் தேவையா? சும்மா அப்படி சக்தி பண்ண முடியாதான்? பண்ண முடியும், ஆனால் ரொம்ப நாள் இருக்காது. அது சரியான முறையில் இருந்ததா அது எப்போவுமே உயிரோட்டமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நாள் அது இருக்காது. இது அந்த மாதிரி ஒரு க்ஷேத்திரம்தான். ஒரு வெளிச்சு தூணு எல்லை இல்லாமல் போய்க்குது. நீங்கள் முழுமையாக அங்கே போய் டைம் பார்க்காம சும்மா அப்படி முழுமையாக அவன் கூட உட்காந்திங்கன்னா என்னென்ன புரிஞ்சுக்கணுமோ உலகத்தில் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. எந்த புத்தகம் திறக்க தேவையில்லை நாம். அதுக்கப்புறம் யாரும் நம்ம என்ன கேட்க தேவையில்லை, எல்லாமே அங்கே இருக்குது. இதனால தான் நான் சொன்னேன், அசைவில்லாத குரு அவனை. நான் பாருங்க கொஞ்சம் நேரம் பேசிக்கிறேன், ஆனால் நான் போகணும், அதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாது. அவன் அசைவில்லாத குரு. உங்க பேசி பேசி அவனை பாதிப்பு கொடுக்க மாட்டான். சும்மா நீங்கள் சும்மா இருந்தால் நீங்கள் ஏதோ பேசணும்னு நினச்சிக்கோங்க. என்ன கொடுக்கறது வாங்குறது இருக்குது நம்ம மனத்தில். அதுக்கு தான் ஒன்றும் அர்ப்பணம் பண்ண முடியாதங்க. தேங்காய் உடைக்க முடியாது. எதுக்குன்னா நீங்கள் அங்கே போனால் மார்க்கெட் பிளேஸ் பண்ணிடுவீங்க. நான் 2 தேங்காயை உடைச்சேன்னா நீ என்ன பண்ண எனக்கு? அமாவாசை நாள் வந்து 1 லிட்டர் பால் ஊற்றுனே, நீ என்ன பண்ண? அதுக்கு தான் வாயை மூடி சும்மா உட்காந்துக்கணும். பேசிடுவீங்களா அப்படியும்? இல்லை உள்ளுக்குள்ளேயே பேசிடுவீங்களா அவனு கூட? இல்லை, சும்மா உட்காந்துக்கணும். அவனும் சும்மா தான் உட்காந்துக்குவான், நீங்கள் சும்மா தான் உட்காந்துக்கணும். போட்டி. அவன் பேசுகிற வரைக்கும் நான் பேசக்கூடாது. இப்படி போட்டியில் உட்காந்துட்டிங்கன்னா நீ பேசுறதுக்கு நானும் பேச மாட்டேன். உட்காந்துட்டிங்கன்னா ரெண்டு இணைஞ்சிச்சுன்னா உலகத்தில் பிரபஞ்சத்தில் என்னென்ன புரிஞ்சுக்கணுமோ எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்குதுன்னா இங்கேயே உட்காந்துருக்குதான்? அப்படி இல்லை, வெளிச்சு தூண் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு தொடர்பு வந்துடுச்சுன்னா எல்லாமே இங்கே இருக்குது. ஒரு ஒருத்தர் இங்கே வந்துடுவாங்க, இங்கே தான் என் உயிரன் வந்துடுவாங்க, வாழ்க்கையன் வந்துடுவாங்க. என்னதுக்குன்னா ஏதோ ஒன்று உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் இவர் கூட பிரச்சனை வந்துடும், இல்லை அவர் கூட பிரச்சனை வந்துடும். நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன். நான் அவர் பார்த்தேன், எனக்கு கண்ணில் தண்ணி வந்தால் அவர் வெளியே போய் சொல்லிக்கிறாங்க, sadhguru ரொம்ப எனக்கு கூட பற்று வந்துடுச்சு, அழுறாங்க. முட்டாளுக்கு புரியல, எந்த மாதிரி வாய் போட்டுட்டு போகிறான், நான் அழுறேன்.
sadhguru, சில மகான்கள் கற்பூரம் காற்றில் கரைவது போல உடலை கரைத்துவிட்டு காற்றில் கலந்து விட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இது சாத்தியமா? இது பற்றி விளக்கவும்.
காற்றுலேயும் கலந்து போல அவர் காற்றில் கூட கலந்துக்கல, சும்மா இல்லாமல் போயிட்டாங்க. இது எப்படி என்ன, இப்போ நான் அப்போவே இதை பற்றி பேசியிருந்தேன். என்னென்னா, இந்த பூத்த சுத்தி, பூத்த சுத்தி என்ற ஒரு பயிற்சி நாம் ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வந்தால் இதில் நமக்கு பூத்த சித்தி என்ற ஒரு நிலை கிடைக்கும். அப்படின்னா இதில் இருக்க பஞ்சபூதங்கள் நம்ம முழுமையான ஆழ்மையில வந்துடும். எப்போ இது நம்ம முழுமையான ஆழ்மையில வந்துடுமோ அப்போது அந்த மாதிரி யோகிக்கு இந்த உடலை எடுத்து போய் இன்னொருத்தரை எரித்து புதைச்சி பண்ணுற வேலை கூட கொடுக்கக்கூடாதுன்னு அவனுக்கு ஒரு நோக்கம். இப்போ உட்கார்ந்த இடத்துல சும்மா இல்லாமல் போயிடுவான். காற்றில் கூட கலந்துக்கல, பொல்யூஷன் கூட பண்ணல அவனை. காற்றில் கலந்துட்டானா பொல்யூஷன் ஆகிடும். காற்றில் கூட கலந்துக்கல, அந்த காற்றில் இருக்க அணு கூட இல்லாமல் பண்ணிட்டான். This is called as dematerialization. எது பொருளாக இருக்குதோ அது பொருள் தன்மை இல்லாமல் பண்ணிக்கிறது. உங்கள் ஊருடைய மாத்துவம் அதே தான். ஆகாயம் ஆனால் என்ன அர்த்தம்னா பொருளற்ற ஒரு நிலை, ஆனால் இருக்குது. இப்போது புது விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் எல்லாமே இந்த மாதிரி அதது அந்தந்த எல்லா கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாமே அந்தந்த நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த ஒரு சக்தியுடைய தன்மை நமக்கு என்னன்னு புரியல. ஆனால் ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு பேர் கொடுக்க தெரியாமல் அதுக்கு அவர் டார்க் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. இப்போ இருமை சக்தி இல்லை இருட்டு சக்தின்னு வச்சுக்கலாம். எதுக்குன்னா, எதுக்கு இருமை சக்தி இருட்டு சக்தின்னு சொல்கிறாங்கன்னா, அதை பற்றி நாம் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல. இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் இருக்குது. இது விஞ்ஞானபூர்ணமாக இப்போ உணர்ந்துட்டாங்க. இவ்வளோ நாள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த பூமி என்னத்துக்கு சூரியன் சுற்றுதுன்னா ஏதோ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு நினச்சிட்டாங்க. இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால் இந்த பூமிக்குள்ளே ஏதோ ஒரு மேக்னெட் மாதிரி இருக்குது, அதனால பிடிச்சிருக்குது, சூரியனுக்குள்ளே இருக்குதுன்னு நினச்சிட்டாங்க. இப்போ அதெல்லாம் போச்சு ஃபிசிக்ஸில். எல்லாமே இப்படி வச்சுக்கிறதுக்கு ஒரு இருப்பு கருப்பு சக்தியோ இருட்டு சக்தியோ ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு சக்தி நம்மனால அதை புரிஞ்சுக்க முடியல, ஆனால் இருக்குது. எந்த ஒரு தன்மையிலையோ அது இல்லை, நாம் உணர்ந்த எந்த தன்மையிலையோ அது இல்லை, வேற ஏதோ தன்மையில் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு அளவுலையும் நாம் பார்க்க முடியல, அது மெஜர் பண்ண முடியல, அதோடைய தன்மை என்னன்னு புரிஞ்சுக்க முடியல, ஆனால் இருக்குதுன்னு நமக்கு தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு தான் நாம் என்ன சொன்னோம்னா, இதுக்கு நாம் அநாதி காலத்துலேருந்து என்ன பேர் கொடுத்தோம்னா இதுக்கு சிவான்னு சொன்னோம். சிவா அந்த அர்த்தம் என்னன்னா, எது இல்லாததோ அது சிவன், எது இருக்குதோ அது படைத்தல், எது இல்லாததோ அது சிவன். அதுக்கு தான் நாம் சொன்னோம் எல்லாமே சிவமயம், எல்லாம் அவனுடைய மடியில தான் நடக்குது சொன்னது. என்னத்துக்குன்னா, எது இல்லாதது, ஒன்றும் இல்லாமல் எதா இருக்குதோ அதே சிவன் சொன்னோம். அவனு கருப்பாக இருக்கிறான்னு சொன்னோம். Shiva has always been described as a dark one. இது எப்படி இப்போ நவீன விஞ்ஞானத்தில் இது புதுசாக, ரொம்ப புதுசாக இப்போ கண்டுபிடிச்சிக்கிறாங்களோ, இது நம்ம அநாதி காலத்துலேருந்து சொல்லி வந்தே இருக்கிறோம். இது புதுசாக புரிஞ்சது இல்லை. இது எப்படி ஒரு இடத்துல நாம் உணர்வைக்கிறது அன்றதுக்காக உருவாக்குன கோயில் இது மத்தான கோயில். ஆகாயம் சொன்னது என்னன்னா, எது இல்லாததோ அது நாம் கோயிலில் பிடிச்சி வச்சோன்ற மாதிரி. மித்த 5 இருக்குது, தண்ணிக்கு, காற்றுக்கு, தீக்கு எல்லாமே கோயில் இன்னும் 4 இருக்குது. இந்த 5வது கோயில் எது இல்லாததோ அது நாம் அங்கே சேர்த்து வச்சிருக்கிறோம். அது நாம் உணர்வைக்கிற மாதிரி ஒரு தன்மை அங்கே பண்ணியிருக்கிறோம். அது கூட தொடர்பு வந்தால் எல்லாமே ஒரு நடன மாதிரி தான். அதுக்காக தான் பிரதிபலிப்பாக நடராஜன் உருவாக்கணும். இது ஒரு மகத்தான ஒரு விஞ்ஞானம்.
வழங்கியவர்கள் Modfun from JFA, world class furniture.